ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. மாண்டூக்ய உபனிஷத், ஸ்ரீ கௌடபாதர். உபனிஷத் மந்திரம். ஓங்காரத்தின் மூன்று மாத்திரைகளுக்கும் பிரம்ம சைத்தன்யத்தின் மூன்று பாதங்களுக்கும் ஒப்புமையால் ஒருமைப்பாடு விளங்கப்பட்டது. இப்போது அமாத்திரையை முக்கியமாக கொண்டு ஓங்காரத்திற்கு பர பிரம்மத்துடன் ஒப்புமையும் ஒருமைப்பாடும் கூறப்படுகின்றன. அமாத்திர சதுர்த்த அவ்யவஹார்ய பிரபஞ்சோபசம சிவ அத்வைத ஏவம் ஓங்கார ஆத்மைவ சம்விஷதி ஆத்மனா ஆத்மானம் ய ஏவம் வேத. மாத்திரை இல்லாத ஓங்காரமே பிரம்மத்தின் நான்காவது பாதமாகிய துரியன். அவன் வழங்கப்பட முடியாதவன், உலக அழிவிற்கு எல்லையாக இருப்பவன், மங்களமானவன், இரண்டற்றவன். இவ்வாறு ஓங்காரமே மாத்திரை இல்லாத நிலையில் குணமில்லாத ஆத்மாவாகும். எவன் இந்த உண்மையை அறிகிறானோ அவன் தானாகவே தன் உண்மை வடிவை அடி அடைகிறான். குணமற்ற சைத்தன்யம் தன்னுடைய மூன்று பாதங்களிலும் ஊடுருவியுள்ளது. அது அவற்றுடன் சேராத தனித்தன்மை வாய்ந்தது. மூன்று பாதங்களையும் விலக்கிய பின் அது மிஞ்சும். அது குணமற்றது. அதையே துரியம் என்கிறோம். அதுபோல் ஆ உ இம் என்ற மூன்று மாத்திரைகள் கொண்ட ஓங்காரத்தில் மாத்திரை என்ற அளவுக்குட்படாத பொதுவான ஒளி ஒன்று ஊடுருவியுள்ளது. அந்த ஒளி மாத்திரைகளுடன் சேராத தனித்தன்மை வாய்ந்தது. மாத்திரைகளை விலக்கிய பின் அது மிஞ்சும். அது மாத்திரை என்ற அளவில்லாதது. அதையே அமாத்திரம் என்கிறோம். அமாத்திரம் என்பதை முதன்மையாக கொண்ட ஓங்காரம் துரிய சைத்தன்யத்திற்கு சமம். ஆகையால் அதுவே துரிய சைத்தன்யமாகும். ஆகாரமே விராட் ஆகும். உகாரமே ஹிரண்ய கர்ப்பனாகும். மகாரமே ஈஸ்வரனாகும். அதுபோல அமாத்திரமே நிர்குண சைத்தன்யமாகும். வாக்கும் மனமும் நிர்குண வடிவை எட்டா துரிய நிலையில் மாயை அழிந்து விட்டது. அதன் காரியமான சொல்லும் மனமும் அழிந்து விட்டன. ஆகையால் அந்த சைத்தன்யம் மனதிற்கும் சொல்லிற்கும் எட்டாதது. எனவே வழங்குவதற்கு இயலாத பொருளாக அது உள்ளது. உலகமெல்லாம் அழியும். அவை அழிவதற்கு எல்லையாக இருப்பது நிர்குண சைத்தன்யமாகும். ஆகையால் பிரபஞ்சோபசமம் என்று கூறப்பட்டது. அந்த சைத்தன்யம் பேரானந்த வடிவாக உள்ளது. எந்த விதமான இன்னல்களும் அங்கு இல்லை. ஆகையால் அது சிவம் என்று கூறப்பட்டது. எல்லா வகையான அனாத்ம பொருள்களும் அதில் கற்கப்பட்டவை. அவற்றிற்கு அந்த சைத்தன்யம் அதிஷ்டானமாக உள்ளது. ஆகையால் அது அத்வைதம் என்று கூறப்படுகிறது. எனவே அமாத்திர வடிவான ஓங்காரமே நான்காவது பாதமான துரிய ஆத்மாவாகும். இவ்வாறு அறிந்து ஓம் என்று நிர்குண பிரம்மத்தை உபாசனை செய்பவன் அந்த பிரம்மமே நானாவேன் என்ற அனுபவ அறிவை பெற்று மறுபடியும் பிறக்கும் வாய்ப்பை அடைய மாட்டான். ஏனெனில் அவனிடம் பிறவியை தரும் காரண உடல் இல்லை. ஈஸ்வரனின் காரண உடல் உண்டு, துரியனிடம் காரண உடல் இல்லை. இவ்வாறு மேலான அதிகாரிகளுக்கு இங்கேயே வீடு பெறும் தகுதி உண்டு. இடைத்தரமான தகுதியும் கடைத்தரமான தகுதியும் உள்ள நல்லொழுக்கமுள்ள பெரியோர்கள் ஓம் என்பதை பற்றுக்கோடாக கொண்டு சகுன சைத்தன்யத்தை உபாசிப்பார்கள். அதன் பயனாக பிரம்மலோகத்தை அடைவர். அங்கே பல நாட்கள் இன்பமாக இருந்து பிறகு மெய்யறிவு பெற்று வீடு அடைவர். இவ்வாறு அடைவது கிரமமுக்தி எனப்படும். இவர்களுக்கும் மறுபிறப்பு இல்லை. இனி பொருளை விளக்கும் காரிகைகள் வருகின்றன. ஓங்காரம் பாதசோ வித்யாத் பாதா மாத்ரா ந சம்சய ஓங்காரம் பாதசோ ஞாத்வா ந கிம்சித்தபி சிந்தையேத். பிரம்மத்தின் பாதங்களே ஓங்காரத்தின் மாத்திரைகளாகும். இதில் ஐயமில்லை. ஆகையால் ஓங்காரத்தை பாதங்களாக அறிதல் வேண்டும். பாதங்களாக ஓங்காரத்தை அறிந்து உபாசித்த பின் வேறு விதமான இழிவான பயனை நினைத்தல் கூடாது. ஓங்காரத்தை பாதங்களாக அறிவதாவது பிரம்மத்தின் நான்கு பாதங்களும் ஓங்காரத்தின் நான்கு பாதங்களும் ஒன்றே என்று அறிதலாகும். ஓங்காரத்தின் மூன்று மாத்திரைகளும் பிரம்மத்தின் மூன்று பாதங்களும் ஒன்றே என்று உணர்ந்து பிறகு மாத்திரை என்ற பிரிவுகள் இல்லாத அமாத்திர வடிவான ஓங்காரத்தை நிர்குண சைத்தன்யமாக எண்ணி தியானம் செய்தல் வேண்டும். இவ்வாறு செய்தவன் தான் அடைய வேண்டிய யாவற்றையும் பெற்றவன் ஆகிறான். ஆகையால் அவன் இழிந்த பயனை பற்றி நினைத்தல் வேண்டாம் என்று கூறுகிறார். பிரணவ தியானம் கூறப்படுகிறது. யுஜீத பிரணவே சேத பிரணவோ பிரம்ம நிர்பயம் பிரணவே நித்திய யுக்தஸ்ய ந பயம் வித்யதே க்வச்சித். பிரம்ம வடிவமாகிய பிரணவத்தில் மனதை நிலை நிறுத்துதல் வேண்டும். பிரணவம் என்பது பிரம்மமே, அது பயமற்றது. பிரணவத்தினிடம் எப்பொழுதும் ஒன்றுபட்ட மனமுடையவனுக்கு எந்த இடத்திலும் பயம் என்பது இருக்காது. ஓம் என்பதற்கு பிரணவம் என்று பெயர். அதுவே பிரம்மம். ஆகையால் அதை தியானித்தல் வேண்டும் என்கிறார். தியானிப்பவன் பிறகு பிரம்மத்தை அறிவான். அதனால் பயமற்றவன் ஆவான். அவனிடம் அவித்யை அழிவதால் அதன் காரியமாகிய பயமும் அழியும். ஆகையால் அவன் பயமற்றவன். பிரணவோ ஹியபரம் பிரம்ம பிரணவஷ பர ஸ்மிருத அபூர்வ அனந்தர அபாஹ்ய அனபர பிரணவோஷ்வய. பிரணவமாகிய ஓம் என்பது சகுன பிரம்மமாகும். அதுவே நிர்குண பிரம்மமாகவும் எனப்படும். அந்த நிர்குண பிரம்மம் காரணமற்றது, தன்னை காட்டிலும் வேறு பொருள் இல்லாதது, தனக்கு வெளியில் யாதொரு பொருளும் இல்லாதது, தன்னிடமிருந்து தோன்றும் காரிய பொருளும் இல்லாதது, விகாரமற்றது. அபர பிரம்மமும் பிரணவமே, பர பிரம்மமும் பிரணவமே.
உத்தமரான அதிகாரிகள் நிர்குண பிரம்ம வடிவாக பிரணவத்தை தியானிப்பார்கள். மந்த அதிகாரிகளும் மத்தியம அதிகாரிகளும் சகுண பிரம்ம வடிவாக பிரணவத்தை தியானிப்பார்கள். பிரணவமே உலக தோற்றத்திற்கும் வாழ்விற்கும் அழிவிற்கும் காரணம் என்று கூறுகிறார். சர்வஸ்ய பிரணவோ ஹ்யாதி மத்தியம் அந்த ததைவ ச ஏவம் ஹி பிரணவம் ஞாத்வா வ்யஷ்ணுதே ததனந்தரம். பிரணவமாகிய பிரம்மமே உலகம் எல்லாவற்றிற்கும் உற்பத்தியிடம், அதுவே உலகம் நிலை பெற்று வாழ்வதற்கிடமாகும், அதுவே எல்லா உலகமும் அழிவதற்குரிய இடமும் ஆகும். இவ்வாறு பிரணவத்தை அறிய வேண்டும். ஒருவன் இவ்வாறு அறிந்து பிறகு தன் உண்மையான ஆத்மை வடிவை அடைகிறான். பிரம்மத்திடமிருந்து எல்லா உலகமும் தோன்றின, பிரம்மத்திடம் எல்லா உலகமும் நிலை பெற்று விளங்குகின்றன, பின்பு பிரம்மத்திடம் அழிவுறுகின்றன. இது எது போன்றது எனின், கயிற்றினின்றும் பாம்பு தோன்றியது, கயிற்றால் நிலை பெற்றுள்ளது, முடிவில் பாம்பு கயிற்றில் அழிகிறது என்பது போன்றது. ஆகையால் நிர்குண பிரம்மம் உலகிற்கு விவர்த்தோபாதான காரணமாகும். பிரம்மம் விவகார நிலையில் தனது மாயையால் எல்லாவற்றிற்கும் காரணமாகிறது. பாரமார்த்திக நிலையில் அது காரணமாவதில்லை, அதிலிருந்து காரியம் தோன்றுவதில்லை. ஆகையாலே சென்ற ஸ்லோகத்தில் பிரம்மத்தை அபூர்வம், அனந்தரம், அபாகியம், அனபரம் என்றெல்லாம் ஆசிரியர் கூறினார். இத்தகைய பிரம்மத்தை அனுபவமாக அறிந்தவன் அப்போதே விடுதலை பெற்றவனாவான். பிரணவத்தை பிரம்மமாக எண்ணி தியானிக்கும் போது அந்த பிரம்மம் ஹிருதயத்தில் இருப்பதாக எண்ணி தியானிக்க வேண்டும் என்கிறார். பிரணவம் ஈஸ்வரம் வித்யாத் சர்வஸ்ய ஹிருதி சம்ஸ்திதம் சர்வ வியாபினம் ஓங்காரம் மத்வா தீரோ ந சோஷதி. பிரணவத்தை எல்லா உயிர்களின் ஹிருதயத்திலும் இருக்கும் இறைவனாக அறிந்து தியானித்தல் வேண்டும். தீரனான உத்தம அதிகாரியோ எங்கும் நிறைந்த அந்த ஓங்காரமாகிய பிரம்மத்தை அனுபவமாக அறிந்து சோகம் கொள்வதில்லை. சகுன பிரம்மத்தை தியானம் செய்ய ஓர் இடம் வேண்டும். அதாவது தியானம் செய்வதற்குரிய பொருளை ஓரிடத்தில் இருப்பதாக கொண்டு தியானம் செய்ய வேண்டும். அவ்வாறு ஈஸ்வரனை எல்லா உயிர்களின் ஹிருதயத்தில் இருப்பவனாக வைத்து தியானம் செய்ய வேண்டும். மெய்யறிவு பெற திறமில்லாதவர் முதலில் இவ்வாறு தியானத்தில் ஈடுபட கொள்ள வேண்டும். இந்த ஈடுபாடு பிறகு மெய்யறிவை பெற வழியாகும். மெய்யறிவு பெற்ற தீரனோ எங்கும் நிறைந்துள்ள சைத்தன்யத்தை சாஷாத்காரம் செய்து எவ்வகையான சோகத்தையும் அடைய மாட்டான். ஏனெனில் சோகத்திற்கு காரணமான அபிமானம் அங்கில்லை. மெய்யறிவால் அந்த அபிமானம் அழிந்து விட்டது. அமாத்திர வடிவான ஓங்காரமாகிய நிர்குண சைத்தன்யத்தை அடைந்தவனை புகழ்கிறார். அமாத்ரோ நந்த மாத்ரஸ்ய துவைதஷ் யோ பசம சிவ ஓங்காரோ விதிதோ ஏன சமுனி நேத்தரோ ஜன.
மாத்திரைகள் இல்லாததும் அளவற்ற எல்லைகளை உடையதும் துவைத பொருள்கள் எல்லாம் இல்லாமல் இருக்கும் தன்மையை உடையதும் இன்பம் தருவதுமாகிய ஓங்காரமாகிய பிரம்மம் எவரால் நன்கு அறியப்பட்டதோ அவரே முனிவர் என்ற சிறப்பை பெறுவர். மற்றவர்கள் முனிவராகார். ஓங்காரமாகிய துரிய சைத்தன்யத்தை அமாத்திர என்ற சொல் குறிக்கும். ஓங்காரத்தின் நான்காம் பிரிவில் மாத்திரை இல்லை. பிரம்மத்தின் நான்காம் பகுதியில் பாத பிரிவு இல்லை. ஆகையால் அமாத்திர என்ற சொல்லால் பிரம்மம் குறிப்பிடப்படுகிறது. பிரம்ம சைத்தன்யத்தின் எல்லை அளவை இவ்வளவுதான் என்று யாராலும் குறித்து காட்டுவது இயலாது. ஆகையால் அனந்த மாத்திர என்று ஆசிரியர் குறிப்பிட்டார். இன்னலை உண்டாக்கும் வெளிப்பொருள்களின் தொடர்பு அதற்கு இல்லை. ஆகையால் துவைதஸ்ய உபசமக என்று கூறினார். வெளிப்பொருள்களின் தொடர்பு இல்லாததால் தடங்கலின்றிய பேரானந்தம் அதனிடம் விளங்குவதால் சிவ என்றார். முனி என்ற சொல் மெய்ப்பொருளை தியானம் செய்பவன் என்ற பொருளில் வந்தது. ஓங்காரத்தை அறியாமல் வேறு பல சாஸ்திர நூல்களை ஒருவன் அறிந்திருந்தவனாய் இருந்தாலும் அவன் முனி என்ற சொல்லுக்குரியவனாகான். அவனுக்கு வீடு பேறு என்பது இருக்காது. ஓம் என்ற பிரணவத்தின் மூலம் குணங்களற்ற பிரம்ம சைத்தன்யத்தை தியானம் செய்து மெய்யறிவு பெற்றவனே வீடு பேற்றினை அடைவான். முதற் பகுதி ஆகிய ஆகம பிரகரணம் முற்றும். ஓம்.